அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்ன பார்த்தீங்கன்னா, நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் வெற்றியை தரக்கூடிய வெற்றிலை தீப வழிபாடு, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து நாளுக்கு நாள் சப்ஸ்கிரைபர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே வராங்க. ஸோ அதுக்காக உங்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு வர நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்மீக விஷயங்கள் ஏதேனும் இருந்தாலும் அதை நீங்கள் தெரியப்படுத்துங்க. நான் போடுகின்ற விஷயங்களில் ஏதேனும் தவறுகள் இருந்தாலும் அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். நான் ஏற்றுக்கிறேன். நல்ல விஷயங்களை நான் என்றைக்குமே வரவேற்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய ஆன்மீக விஷயங்களில் தீப வழிபாடு அப்படின்றது மிக முக்கியமான வழிபாடு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். தீபத்தை பற்றி, அதை வழிபாடு செய்கிறத பற்றி ஏற்கனவே நான் ஒரு பதிவை போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அந்த தீப வழிபாடையும் போய் பாருங்கள். தீப வழிபாடு என்பது நம்மளுடைய ஆன்மீக விஷயங்களில் மிக முக்கிய பங்காற்றக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கடவுளுக்கு நாம் ஏதாவது செய்யணும், நாம் ஏதாவது பண்ணணும், நம்ம ஏதாவது பூஜை புனஸ்காரங்கள் செய்யணும் அப்படின்னா நாம் வந்து படங்களை அலங்காரம் செய்கிறது அந்த வழிபாட்டில் மிக முக்கியமானது. அதே போல் தீபம் ஏற்றுவதும் ஒரு மிக முக்கியமான வழிபாடு. அப்படிப்பட்ட அந்த தீபம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய தீபங்கள் இருக்கிறது. அதில் மிக முக்கியமான தீபம் அப்படின்னு பார்க்குறது இந்த வெற்றிலை தீப வழிபாடு அப்படின்றது தான். எதுக்காக இந்த வெற்றிலை தீப வழிபாடை நாம் கொண்டாடுறோம், நம்ம வந்து செய்யணும் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி வெற்றிலை அப்படின்னா என்னன்னு கேட்டால் வெற்றியை தரக்கூடிய இலை வெற்றிலை. அதுக்காக தான் வெற்றிலை அப்படின்ற பேரை வச்சுருக்காங்க. இந்த வெற்றிலை தீப வழிபாடை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எல்லா தெய்வத்துக்குமே நம்ம செய்யலாம். முருகருக்கும் செய்யலாம், அம்பாளுக்கும் செய்யலாம், சிவனுக்கும் செய்யலாம், ஹனுமனுக்கும் செய்யலாம். ஹனுமனுக்கு வெற்றிலை மாலை போடுவது என்ற ஒரு பழக்கமும் இருக்குது. ஹனுமனுக்கும் செய்யலாம். ஸோ இது எல்லாமே வந்து நமக்கு பார்த்திங்க அப்படின்னா காரிய சித்தி ஏற்பட வேண்டும், வெற்றி அடைய வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இந்த வெற்றிலை தீப வழிபாடை நம்ம மேற்கொண்டு வரோம். நாம் நினைத்ததும் நடக்க வேண்டும், நாம் நினைத்தது நடக்கணும், நமக்கு எல்லா விஷயங்களுமே பாசிட்டிவான விஷயங்கள் நமக்கு நேர்மறையாக நடக்கணும் அப்படின்றதுக்கும் இந்த வெற்றிலை தீப வழிபாடை நம்ம மேற்கொள்ளலாம். இந்த வெற்றிலை தீப வழிபாடை நாம் மேற்கொள்வதற்கு காலமும் நேரமும் எதுவுமே கிடையாது. நம்ம எந்த நாளில் தொடங்கணும் அப்படின்னா எந்த நாளில் வேணாலும் நம்ம இந்த வழிபாட்டை நம்ம தொடங்கலாம். தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் நம்ம வந்து இந்த தீப வழிபாடு, வெற்றிலை தீப வழிபாடை நம்ம செய்துட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு நிச்சயமாக தொடர்ந்து நம்மளுடைய வாழ்வில் வந்து மென்மேலும் முன்னேற்றங்கள் தான் இருக்கும் அப்படின்றத நம்ம உறுதியாக நம்ம நம்பலாம்.
சரி, இந்த வெற்றிலை தீப வழிபாடை நம்ம எப்போ தொடங்கலாம் அப்படின்னா, என்னுடைய பரிந்துரை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பௌர்ணமி நாட்களில் நம்ம இதை தொடங்கலாம். ஒரு வெள்ளிக்கிழமை தினத்தில் தொடங்கலாம், ஒரு செவ்வாய்க்கிழமை தினத்தில் தொடங்கலாம். இதை வந்து வெற்றிலை தீப வழிபாடுக்கு இந்த நாளை நாம் என்னுடைய பரிந்துரை, என்னுடைய தனிப்பட்ட ஒரு பரிந்துரையை தான் நான் இதை சொல்லுவேன். காரணம், என்னுடைய குருமார்கள் சொன்னதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் இந்த வெற்றிலை தீப வழிபாடை நம்ம செவ்வாய்க்கிழமையில தொடங்கலாம், வெள்ளிக்கிழமையில தொடங்கலாம், ஒரு பௌர்ணமி தினத்தில் தொடங்கலாம். இப்படி இந்த எந்த தெய்வத்துக்கு நாம் ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்ல. நமக்கு பிடிச்சது அம்பாலாக இருக்கலாம், இல்லை நமக்கு பிடிச்ச தெய்வம் முருகராக இருக்கலாம், நமக்கு பிடிச்ச தெய்வம் பிள்ளையாராக இருக்கலாம். இப்படி எந்த தெய்வமாக இருந்தாலும் நம்ம அந்த தெய்வத்துக்கு வேண்டிக்கிட்டு இந்த விஷயங்கள் நமக்கு நடக்கணும், இந்த விஷயங்கள் நமக்கு நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நாம் நினச்சி 48 நாட்கள் நாம் ஏற்றணும் அப்படின்னா நமக்கு நிச்சயமாக நமக்கு அதில் வெற்றி கிடைக்கும். சரி, எப்பொழுது ஏற்றலாம், காலையிலையா மாலையிலையா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. நாம் காலையிலையும் ஏற்றலாம், மாலை வேளைகளிலும் ஏற்றலாம். சில பேருக்கு பார்த்திங்க அப்படின்னா நைட் ஷிஃப்ட்டு போயிட்டு வருவாங்க. இரவு நேர பணியை செய்கிறதால அவங்களுக்கு வந்து பகலில் வந்து தூக்கம் தேவைப்படும். அதனால் வந்து அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, மாலை நேரங்களில் இந்த வழிபாடை நம்ம செய்யலாம். மாலை நேரங்களில் 6 மணிக்கு, அதாவது 6 மணிக்குள்ளாக சூரிய அஸ்தமனம் ஆவதற்கு முன்பாக செய்யலாம். காலை வேளையில் அப்படின்னாலே நம்ம பிரம்ம முகூர்த்தத்தை சூஸ் பண்ணால் நல்லது. பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே சூஸ் பண்ணால் இன்னும் விசேஷம். சில பேர் அந்த 6 மணிக்குள்ளே சூரிய உதயத்திற்கு முன்பாகவே நாம் அந்த தீபத்தை ஏற்றுறது நல்லது. நம்மளுடைய வழிபாடையும் நம்ம செய்கிறது நல்லது. சரி, எத்தனை தீபங்கள் எத்தனை வெற்றிலைகள் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரே ஒரு அகல் தீபம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 வெற்றிலைகள், 5 வெற்றிலைகளை நம்ம வந்து எடுத்துக்கணும். இந்த 5 வெற்றிகளையும் காம்பை வந்து நம்ம நீக்கிடணும். அதோடைய நுனிப்பகுதி வந்து நம்ம எல்லாமே வந்து வெளிப்பக்கமாக இருக்கணும். காம்பு பகுதி வந்து காம்பு இருந்த பகுதி வந்து உள்பக்கமாக இருக்கணும். ஒரு தாம்பூல தட்டில் இந்த வெற்றிலையை 5 பக்கமும் வச்சுட்டு ஒரு அகல் விளக்கு, ஒரே ஒரு அகல் தீபத்தை ஏற்றுங்க, அதுவே போதுமானது. இல்லை 5 முக விளக்குகள் இருக்குது அப்படின்னா அந்த 5 முக விளக்குலையும் வந்து திரியை போட்டு 5 முகங்கள்லையும் நீங்கள் ஏற்றலாம், தவறு கிடையாது. 5 முகங்கள்லையும் நீங்கள் வெளியில் படர்ற மாதிரி, அதோடைய நுனி வந்து படர்ற மாதிரி இருக்கணும். வச்சுட்டு அந்த 5க்கும் ஒவ்வொரு பூ, ஏதாவது சாமந்தியோ ரோஜாவோ ஏதோ ஒரு பூவை வச்சு 5க்கும் நம்ம வச்சுட்டு நடுவில் இந்த விளக்கை நம்ம தீபத்தை நம்ம ஏற்றணும்.
அந்த தீபத்திற்கு நம்ம மஞ்சள் குங்குமம் வைத்து அந்த தீபத்தை ஏற்றணும். அந்த தீபத்தை ஏற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பச்சரிசியை அந்த வெற்றிலை இலைகளுக்கு நடுவே நாம் வச்சு அதற்கு மேலே இந்த தீபத்தை வைக்கணும். இந்த தீபத்தை வைத்தோமே ஆனால் நாம் வேண்டியது கண்டிப்பாக நடக்கும். இப்போ இந்த தீபத்துக்கு நாம் வந்து தீபாராதனை காட்டணும். காரணம் பார்த்திங்கன்னா, எப்படி தீபத்துக்கே தீபாராதனை நம்ம காட்டணும். தீபாராதனை காமிச்சு ஊதுபத்தி ஏற்றி ஊதுபத்தியுடைய வாசத்தையும் நம்ம காமிச்சு நாம் தொடர்ந்து எந்த தெய்வத்துக்கு நம்ம ஏற்றுறோமோ, முருகராக இருந்தால் கந்தசஷ்டி கவசத்தை நாம் பாடலாம், பாராயணம் செய்யலாம். விநாயகராக இருந்தால் விநாயகர் அகவலை நம்ம படிக்கலாம். பிள்ளையாருடைய 108 நாமாவளியை நம்ம சொல்லி செய்யலாம். லக்ஷ்மி தேவிக்கு இருந்தால் லக்ஷ்மி சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் இதெல்லாம் படிச்சுட்டு நம்ம வந்து அந்த பூஜையை நிறைவேற்றலாம். சிவபெருமானுக்கு ஏற்றதா இருந்தால் சிவபெருமானுக்கு நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்ச ஒரு விஷயம், அந்த நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்கன்ற திருவாசகத்தை படிச்சுட்டு நம்ம செய்யலாம். விஷ்ணு பகவானுக்கு ஏற்றுறதா இருந்தால் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நம்ம பண்ணலாம். இப்படி எந்த தெய்வத்துக்கு நம்ம ஏற்றுறோமோ அந்த தெய்வத்துக்கு உண்டான பதிகங்களை பாடி நாம் செய்தோமேனால் நிச்சயமாக நமக்கு நாம் என்ன நினச்சிட்டு இருக்கிறோமோ அது கண்டிப்பாக நமக்கு நிறைவேறும் அப்படின்றது இந்த வெற்றிலை தீப வழிபாட்டின் மூலமாக நமக்கு கிடைக்கும். நிறைய பேர் இந்த வெற்றிலை தீப வழிபாடை வந்து மேற்கொண்டு பலன்களை பலவாறு பெற்றிருக்கிறாங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருந்துச்சு. இந்த வெற்றிலை தீப வழிபாடை ஏற்றி அவங்க குழந்தை பேரை பெற்றிருக்கிறார்கள். திருமணம் தடை நிறைய பேருக்கு ஏற்பட்டது. இந்த வெற்றிலை தீப வழிபாடை செய்து திருமணம் அவங்க வீட்டில் கைக்கூடியது. சில பேருக்கு சொந்த வீடு பிராப்தமே இல்லாமல் இருந்தது. நிறைய பேர் சொல்லி சொந்த வீடு பிராப்தமே இல்லாமல் இருந்தது. அவர்களுக்கு இந்த சொந்த வீடு பிராப்தம் அமைந்தது. அதுபோல் நாமளும் என்ன வேண்டிக்கிட்டு நம்ம செய்கிறோமோ அதை தொடர்ந்து ஒரு 48 நாள் செய்யுங்க, இல்லை 48 வாரங்கள் செய்யுங்க. நம்மளால் டெய்லி செய்ய முடியல, பெண்களால் சில விஷயங்கள் பண்ண முடியாது, அதனால் வந்து 48 வாரமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. 48 வாரம் அதில் ஏதாவது ஒரு கிழமையை நீங்கள் சூஸ் பண்ணி அந்த கிழமையை நீங்கள் தொடர்ந்து ஒரு 48 வாரங்கள் நீங்கள் செய்து வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய வாழ்வில் முன்னேற்றங்கள் தெரிவது நமக்கே கண்கூடாக தெரியும். ஸோ இந்த வெற்றிலை தீப வழிபாட்டை நம்ம தொடர்ந்து மேற்கொண்டு வந்து எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளை நம்ம பெறணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிறோம். எல்லோருக்கும் வணக்கம். நற்பவி நற்பவி நற்பவி.